அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த ஆண்டு சந்திர கிரகணம் தமிழ் தேதி இருபத்தி ரெண்டாம் தேதியும் ஆங்கில தேதி ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று சுக்லபட்சம் பௌர்ணமி திதியில் சதய நட்சத்திரம் கும்பராசியில் மேச லக்கணம் ராகுகிருஷ்ணனும் பூர்ண சந்திரகிரகணம் தட்சிணாயன வருஷத்தில் பூர்ண சந்திர கிரகணம் சந்திர கிரகணம் ஏற்படுகிறது. கருத்தில் கொள்ளுங்க. இது மிகவும் சக்தி வாய்ந்த சந்திர கிரகணம். இந்த சந்திர கிரகணம் ஆரம்ப காலம் பார்த்தீங்கன்னா இரவு ஒன்பது ஐம்பத்தொன்றுக்கு ஆரம்பித்து விடியகாலை ரெண்டு இருபத்தைந்துக்கு சந்திர கிரகணம் முடியுது. ஆரம்ப சந்திர கிரகணம் ஒம்பது ஐம்பத்தொன்றுக்கு தென்மேற்கே பிடிக்கிறது. வடகிழக்கே அந்த சந்திர கிரகணம் ரெண்டு இருபத்தஞ்சுக்கு விடுகிறது. கருத்தில் கொள்ளுங்க. இது முழுக்க முழுக்க தோஷம் கலந்த சந்திர கிரகணம். இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்கள் சாந்தி செய்து கொள்ள வேண்டும். அதே போல் தோச நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா திருவாதிரை, சுவாதி, சதயம், அவிட்டம், புரட்டாதி இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக சாந்தி செய்து கொள்ள வேண்டும். அப்படி சாந்தி செய்யாதவர்கள் சாந்தி தவமாச்சம் செய்யணும். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் பௌர்ணமி சிராத்தை மறுநாள் செய்யும் செய்யணும். அன்று மாலை ஆறு மணிக்கு மேல் போஜகத்தை முடித்து கொள்ள வேண்டும். இந்த சந்திர கிரகணம் திக்பலன் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, பம்பாய், வட மாநிலம் பர்மா, சீனா அதிகமான மழையால் கடும் பாதிப்பை சந்திக்க வேண்டிய நிலை ஏற்படும். அதே போல் ஆப்கானிஸ்தான், சீனா, காஷ்மீர், காந்தாரம், குருதேசம், சாரதம் போன்ற தேசங்கள் கடுமையான சோதனை காலமாக அமையும். வறட்சி ஏற்படும், வெள்ள பாதிப்புகள் ஏற்படும், நிலநடுக்கங்கள் ஏற்படும், போர்கள் ஏற்படுறதுக்கும் அதிக வாய்ப்புகள் இருக்குது.
அதே போல் நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா தங்கத்தின் விலை மிக உயர்ந்த நிலையை அடைய வேண்டிய சூழ்நிலை இந்த கிரக இந்த சந்திர கிரகணத்தால் ஏற்படும். கிரகம் விட்ட பின்பு வீடு ஆலயங்களை சுத்தம் செய்யக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை ஆறு முப்பதுக்கு மேல் ஆலயம் வீடை சுத்தப்படுத்தலாம், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் பெண்கள் ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை இரவு ஒன்பது மணி முதல் எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து விடியகாலை மூணு மணி வரை சந்திரனை எக்காரணம் கொண்டும் பார்க்கக்கூடாது. அப்படி பார்த்தால் பெண்களுக்கு அதிக பாதிப்பு ஏற்படும். அதே போல் மாங்கல்யத்துக்கு தோஷம் ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்க, நினைவில் கொள்க. ஏன்னா இந்த சந்திர கிரகணம் மிகவும் சக்தி வாய்ந்த கிரகணம். அதே போல் இந்த நிறமாத கர்ப்பிணிகள் இல்லை கருவுற்று இருப்பவர்கள் எக்காரணம் கொண்டும் இரவு ஒன்பது மணிக்கு மேல் வெளியே வரக்கூடாது. அதே போல் இரவு உணவை ஒன்பது மணிக்குள் அங்கே சாப்பிட்டுடணும், கருத்தில் கொள்ளுங்க. அந்த விடியகாலை மூணு மணி மட்டும் அதிகமாக தாகம் எடுத்தால் சிறிதளவு தண்ணீர் குடிக்கலாம். முடிந்தால் தண்ணீர் குடிக்காமல் இருப்பது சிறப்பு. ஏன்னா குழந்தைக்கு ஏதாவது ஒரு வகையில் பாதிப்பை கண்டிப்பாக இந்த சந்திர கிரகணம் ஏற்படுத்தும். அதுவும் உன் இன்னும் பெண் குழந்தைகள் இருந்தால் அது மிக பாதிப்பை ஏற்படுத்தும். ஏன்னா குழந்தை ஊனமாக பிறக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த சந்திர கிரகணம் இது, கருத்தில் கொள்ளுங்க. இப்போ பெண்கள் திருமணம் ஆகாதவங்க, திருமணம் ஆனவங்க, வயதானவங்க யாராக இருந்தாலும் இரவு ஒம்பது மணிலேருந்து விடிய காலை மூணு மணி மட்டும் எக்காரணத்தை கொண்டும் வெளியில் வரக்கூடாது, சந்திரனை பார்க்கக்கூடாது. ஆனால் ஆண்கள் சந்திரனை பார்க்கலாம், அவங்களுக்கு பாதிப்புகள் எதுவும் இல்லை. ஆனால் நோய்வாய்ப்பட்டவங்க, உடல்நிலை சரியில்லாதவங்க இவங்க சந்திரனை பார்க்கக்கூடாது. உங்களுக்கு சந்திர கிரகணம் எப்படி இருக்கும் என்பதை பார்க்கணுன்னா நீங்கள் பார்க்கலாம். இந்தியாவில் தெரியக்கூடியது, ஆனால் எந்த அளவுக்கு எந்தெந்த மாநிலத்தில் தெரியும் என்பது அன்று தான் தெரியும், கருத்தில் கொள்ளுங்கள். அதனால் இந்த சந்திர கிரகணத்தை விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்து கொள்ளுங்கள். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.